மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நாம் தொடர்ந்து ஆண்டாள் ரங்கமன்னார் திருமண வைபவத்தை கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம், கேட்க இருக்கின்றோம். முதல்ல நம்ம யார் அந்த ஆழ்வார்கள், அவர்கள் பாடிய தேசங்கள் தான் திவ்ய தேசங்களாக புகழப்படுகிறது அப்படின்ற பல செய்திகளை தெரிந்து கொண்டோம். இப்ப இந்த திவ்ய தேசத்தில் அற்புதமாக சொல்லப்படும் ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா திருவில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவில்லிபுத்தூர் அப்படின்னு சொன்ன உடனேயே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு விஷயம் உடனே ஞாபகத்திற்கு வரும். ஒன்று, ஸ்ரீவில்லிபுத்தூரில் அப்படியே பால் கோவா, அது வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு உணவு. அது ஏன் அங்கே பிரசித்தி பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் யாரு, தன்னுடைய தன்னை சுற்றி எப்பவுமே ஆடு மாடு இதெல்லாம் மேய்த்து கொண்டிருந்தார். எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோகுலத்திலும் பிருந்தாவனத்திலும். இந்த ஆண்டாள் அவளுடைய திருவில்லிபுத்தூரும் அந்த பிருந்தாவனமாகவே நினைத்துதான் பாடியுள்ளார். அதனால அந்த காலத்தில் அதாவது நிறைய ஆ இனங்கள், அதாவது பசு இனங்கள் நிறைய இருந்ததால் பால் வளம் என்பது மிகுதியாகவே இருந்தது திருவில்லிபுத்தூர்ல. அதனால இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா திருவில்லிபுத்தூர் அதனுடைய அந்த பால்கோவா, பால் திரட்டு என்பது அவ்வளோ ஒரு உலக பிரசித்தி பெற்ற ஒரு உணவு. அது மட்டுமல்ல, நம்முடைய அரசு, தமிழக அரசின் எல்லா ஒரு நோட்டு புத்தகம்லாம் எடுத்துக்கலாம், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருப்பது நம்முடைய ஸ்ரீவில்லிபுத்தூரின் அந்த கோபுரம். ஏன்னா ஒரு கோயிலுக்கு அழகே கோபுரம். அந்த கோபுரத்தை பார்க்கும் பொழுது சொல்லுவார்கள், கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம் கோடி புண்ணியம்னு. அப்படிப்பட்ட அந்த புண்ணியத்தையும் அழகாக வானுயர்ந்து கம்பீரமாக நிற்கும் அந்த கோபுர அழகத்தையும் அழகையும் கொண்டதுதான் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூருடைய கோபுரம். அதை தான் நம்முடைய அரசாங்க முத்திரையில எல்லாத்துலேயுமே நம்ம பார்க்கும் ஒரு கோபுரம். இந்த இரண்டு விஷயங்கள் எல்லாருக்குமே நினைவுக்கு வரும். அதாவது ஒவ்வொரு முறையும் ஏதோ யுகத்தில் இறைவன் வந்தார், அவதாரம் நிகழ்த்தினார், அற்புதங்கள் அருளி செயல்களை நிகழ்த்தினார் அப்படின்றத நம்ம கேட்டிருப்போம். ஆனால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கலியுகத்திலும் இறைவன் அற்புதத்தை நிகழ்த்தினார் என்றால் அது பூமி தேவியின் அற்புதமான அருளாக அவளுடைய அந்த ஒரு ஸ்வரூபமாக தோன்றிய ஆண்டாளுடைய வாழ்வில்தான். ஒரு சமயம் பாற்கடலில் ஸ்ரீதேவியும் பூதேவியும் இருந்தார்களாம். இந்த பெருமாளுக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்ததாம். உடனே ஸ்ரீதேவி கேட்டாளாம், ஏன் சுவாமி ரொம்ப வருத்தமா இருக்கீங்க? இல்லை, நான் கிருஷ்ணாவதாரத்தில், அதாவது அந்த துவாபர யுகத்துக்கு போய் அங்கே பாண்டவ தூதனாக இருந்து அந்த போர்க்காலத்தில் பதினெட்டு அத்தியாயங்களோட பகவத்கீதைய என்னுடைய நண்பன் சீடனாக இருக்கும் அர்ஜுனனுக்கு சொன்னேன். எப்படி வாழ வேண்டும், எதெல்லாம் நிலையற்றது, எதெல்லாம் உண்மையான சந்தோஷம், இந்த ஆன்மா மட்டுமே உண்மை, இந்த உடல் என்பது அழியத்தக்கது, இப்படி பல பல தத்துவங்களை சொல்லிவிட்டு வந்தேன். ஆனால் யாருக்குமே இறைவனை அடைவதுதான் உண்மையான நல்ல ஒரு செயல் என்பது புரியலையோன்னு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு கூட யோசிச்சு பாருங்க, அப்பா ஒரு விஷயத்தை நடத்துறதை காட்டிலும் அம்மா நடத்துகிற விதம், சொல்லும் விதம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மாதிரி உடனே அவர் சொன்னாராம், ஸ்ரீதேவி நீ தான் அம்மாவாச்சே, தாயார் அல்லவா, ஒவ்வொரு திவ்ய தேசத்திலும் எவ்வளவு அழகாக திருமாலை நாம் எப்படி தரிசிக்கின்றோமோ அது மாதிரி ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாயகியாக, திருப்பதியில் பத்மாவதியாக ஒவ்வொரு தலங்களிலும் தாயார் எழுந்தருளி இருக்கிறாள் அல்லவா. அவளை பார்த்து கேட்டாராம், நீ வேணா நம்முடைய பூமியில் வாழும் குழந்தைகளுக்கு அவர்களுக்கு புரியும் விதமாக ஏதாவது சொல்லிவிட்டு வருகிறாயான்னு கேட்டாராம். உடனே ஸ்ரீதேவி சொன்னானா, ம் நான் உங்களை பிரிஞ்சே இருக்க மாட்டேன், எந்த இடத்துல நீங்க போனாலும் உங்களோடு தான் வருவேன். ராமராக சென்றால் சீதையாக வந்து விடுவேன், கிருஷ்ணனாக சென்றால் ருக்மிணியாக வந்து விடுவேன். நம்ம இந்த தெய்வ திருக்கல்யாணம் பகுதியில் கூட சீதா கல்யாணம், ருக்மிணி கல்யாணம் எல்லாம் கேட்டு திளைத்திருந்தோம் அல்லவா. அதனால் நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன். உங்களை விட்டு பிரிந்து வாழ்வது எவ்வளவு கொடுமை என்பதை நான் ராம அவதாரத்தில் அந்த ராவணனின் அசோகவனத்தில் புரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டாளாம். உடனே அவர் பார்த்து கேட்கிறாளாம், பூமித்தாய் அங்கே இருக்கின்றாள். பூமித்தாயை பார்த்து கேட்கிறாராம், நீ போவேயா அப்படின்னு. உடனே பூமி மாதா சொல்கிறாளாம், நான் போகாமல் யார் செல்ல இருக்கின்றார்கள், பூமி தாயாக இருக்கின்றேன், அங்கு வாழும் ஒவ்வொரு மனிதர்களும் என்னுடைய செல்வங்கள் அல்லவா, அவர்களை வாழ்க்கையில் மேம்படுவதற்காக நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். என்ன என்ன எந்த ஒரு விஷயத்தை நான் உணர்த்த வேண்டும்னா ரொம்ப ரொம்ப அதாவது பகவத்கீதைய ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது ஒரு ஜூஸா மாத்தி கொடுக்கணும். அதாவது இந்த காலத்துல ரொம்ப வேகமாக இருக்கிறது. மணிவாசகர் சொல்றாரு இல்லையா, வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்க அப்படின்ற மாதிரி எல்லாமே வேகம். ஃபோர் ஜி வரை வந்துடுச்சு. ஆனால் இப்போ நம்ம ஃபைவ் ஜி கேட்குறோம், சிக்ஸ் ஜி கேட்குறோம், இப்படி எல்லாமே வேகமாக இருக்கும். இந்த காலத்தில் திருமால் சொல்றாராம், பகவத்கீதையில இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்கறதுக்கெல்லாம் யாருக்குமே இங்க நேரம் போதாது. ரெண்டே விஷயம் சொல்லுப்பா, என்ன? ஒன்று பாமாலை, இன்னொன்று பூமாலை. அதாவது பூமாலை என்றால் பூ தொடுத்து, பூ மட்டும்தான் தொடுக்க வேண்டுமா என்றால் அல்ல, கைங்கரியங்கள், அதாவது இறைவனுக்கு உடலால், அவன் கொடுத்த உடலால் சேவைகளை செய்து அடையலாம், இது ஒன்று.
இன்னொன்று நாம சங்கீர்த்தனம் என்ற இறைவனின் நாமத்தை, அதுதான் பாமாலை. ராமா கிருஷ்ணா முருகா என இறைவனின் நாமத்தை சொல்லி சொல்லியே அடைந்து விடலாம். ஒன்று சேவை, இன்னொன்று நாம சங்கீர்த்தனம். இந்த இரண்டு வழிகளில் நல்லவர்களாக வாழ்ந்தால் கண்டிப்பாக இறைவனை அடையலாம் என்ற எளிய மார்க்கத்தை நீ சொல்லித்தர வேண்டும். சரி, அவ்வளவுதானே. என்னுடைய அந்த பூமியில் வாழும் குழந்தைகளுக்காக நான் சென்று சொல்லிக் கொடுக்கின்றேன் என்றாளாம் கருணை மிகு பூமித்தாய். தொடர்ந்து இந்த அற்புத ஆண்டாளின் பிறப்பு, வளர்ப்பு, திருமண வைபவம் என அனைத்தையும் நாம் ரசிப்போம். ஆண்டாளுடைய திருமணம் என்பது இந்த மானுட திருமணமா? கிடையாது, புரட்சி திருமணம். எதனால் புரட்சி? அது மட்டும் அல்ல, இந்த இறைவனை சாதாரண மானுடர்கள் கூட அடைந்து விடலாம். ஜீவாத்மா பரமாத்மாவின் அற்புத சங்கமம். அதை பற்றி தொடர்ந்து நாம் ரசிப்போம். நன்றி, வணக்கம்.